Hi friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே தீபாவளி பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. நாங்களும் தீபாவளி பலகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட்டு எள்ளுருண்டை வீடியோ அப்லோட் பண்ணோன்னா எள்ளுருண்டை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கைச்சுத்து முறுக்கு தான் பண்ணுறது தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறீங்க. இது வந்து எங்கள் வீட்டிலே எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் அம்மா எனக்காக ஸ்பெஷலாக நான் வந்து இந்த தடவை உட்காந்து உனக்காக கஷ்டப்பட்டு கொஞ்சம் சுற்றி தர்றேன் அப்படின்னு சொல்லி எனக்காக சுற்றி கொடுத்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு தான் சுற்ற தெரியும், எனக்கெலாம் சுற்ற தெரியாது. ஸோ அது எப்படி எப்படி பண்ணுறது, எவ்வளோ மெஷர்மெண்ட்டு அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து அரைப்படி பச்சரிசி எடுத்திருக்கோம். அரைப்படி பச்சரிசி எடுத்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி வடிகட்டி, அதாவது அது என்னது வடிகட்டியில் போட்டு தண்ணி வந்து வடிகட்ட வச்சு வடிகட்டி எடுத்துட்டு அதை வந்து உணர விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் அப்படியே ஈர அரிசியாக போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு 200 உளுந்து நல்லா செவக்க வறுத்து அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு நல்லா எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அரைச்ச பச்சரிசி மாவு, உளுந்து மாவு இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் எள் வந்து வறுக்கெல்லாம் தேவையில்லை, சும்மா பச்சையாகவே போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நெய், நல்லா நெய் போட்டு நல்லா பிசையணும். முதல்ல நல்லா மாவு ரெண்டையும் உளுந்த மாவையும் பச்சரிசி நல்லா கலந்துட்டு, கை வச்சு கலந்துட்டு அதுக்கப்புறமா நெய் ஊற்றி எள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த பதத்துக்கு, இந்த பாருங்கள், நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி சுற்ற ஆரம்பிக்கணும். இந்த இப்போல்லாம் யாரும் கை சுத்து முறுக்கு வந்து பண்ணுறதில்ல, அந்தளவுக்கு பண்ணுறதில்ல. மிஷின் வச்சு வேணால் பண்ணுறாங்க. விற்கிற சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, காரைக்குடி பக்கத்துலாம் வந்து கைச்சுத்து முறுக்கு, எல்லா முறுக்கு, இந்த தீபாவளி பலகாரங்கள்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து மிஷின் வச்சு பண்ணுறாங்க. பட் அப்போ இருக்க ஆளுங்க, அதாவது எங்கள் அம்மா, எங்கள் அப்பத்தா, பாட்டி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா முறுக்கு கையிலேயே சுற்றுவாங்க. இந்த மாதிரி பாருங்கள், எங்கள் அம்மா வந்து உட்காந்து நல்லா அழகாக சுற்றிட்டுருக்காங்க. இப்படி தான் வந்து கைச்சுத்து முறுக்கு பண்ணணும். மறுபடியும் சொல்கிறேன், அரைப்படி பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சு, கழுவி வடிகட்டிட்டு அந்த ஈர அரிசியோடு மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு 200 உளுந்தம்பருப்பு வறுத்து சலிச்சு எடுத்துட்டு ரெண்டையும் ஒன்றா கலந்து எள் கொஞ்சம் போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி கை சுத்து முறுக்கு. இதை வந்து உங்களுக்கு சுத்த தெரியலைன்னா நீங்கள் அப்படியே புழிஞ்சி எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். முறுக்கு சாதாரணமாக புழிஞ்சி எடுக்கிறாங்க இல்லையா, அந்த முறுக்கை விட இந்த முறுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் உட்காந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வருதான்னு. சுத்தமாக வரல எனக்கெலாம். எங்கள் அம்மாவுக்கு பாருங்கள் எப்படி அழகாக சுற்றுறாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை.
என்ன தான் இருந்தாலும் அம்மா, தாத்தா, அம்மா, அப்பத்தா, பாட்டி அவங்க அவங்க தான். நம்மளுக்கெலாம் அந்த இதெல்லாம் வராது, மெத்தட்லாம் வராது. அதுக்கப்புறமா நல்லா ஒரு 20 முறுக்கு போல் சுற்றி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை காய வச்சு முறுக்கை போட்டு நல்லா கொஞ்சம் செவக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்துடணும். இதுதான் வந்து கைச்சுத்து முறுக்கோட பக்குவம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தீபாவளி பலகாரம் பண்ணுறவங்க இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறுக்கு அதான் கை சுத்த தெரியலைன்னா நீங்கள் வந்து இதையே புழிஞ்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு பிடிக்குங்கிறனால எங்கள் அம்மா உட்காந்து சுற்றி கொடுத்தாங்க. சும்மா அதனால தான் கொஞ்சம் அரைப்படி, ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால் அரைப்படி மட்டும் போட்டு சுற்றி எடுத்தோம். அதுவே ஒரு 50 முறுக்குக்கு மேலே வந்துருச்சு. அந்த மாதிரி வந்து போட்டு போட்டு எடுத்துட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக முறுக்கு. செவக்கவும் கூடாது, அதுக்காக வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரும்போது எடுத்துடணும் முறுக்கு. ஸோ தீபாவளி பலகாரத்தில் ஒரு பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. எள்ளு உருண்டை அண்ட் கைச்சுத்து முறுக்கு. ஓலைச்சிவல் பண்ணோம், பட் அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. அது இன்னொரு நாள் வந்து நான் எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு, லாங் வீடியோ எடுத்து நான் போடுறேன். இப்போ கைச்சுத்தல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சுத்த தெரியலனாலும் முறுக்கு அதை புழிஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.